இந்த இடத்திலே நாங்கள் நான்காவது ஐந்தாவது கூட்டமோ நான்காவது கூட்டம் போட்டிருக்கிறோம். இந்த இடம் நிறைய கதைகள் பேசும், நிறைய விஷயங்களை சாட்சி சொல்லக்கூடிய ஒரு இடம் இந்த ஜலாலுதீன் சதுக்க கடற்கரை மைதானம். இந்த இடம் தலைமையின்றி கட்சியின்றி தவித்திருந்த போது கூட அதிகாரத்தை பெற முடியும் என்பதை ஒன்று கூடி நிரூபித்த இடமும் இந்த இடம்தான். தலைமைகள் கட்சிகள் இல்லாவிட்டாலும் தனித்து நின்று வெல்ல முடியும் என்பதையும் நிரூபித்ததும் இந்த இடம்தான். இப்போது இந்த இடம் தலைமையோடும் கட்சியோடும் சேர்ந்த ஒரு பயணம் மட்டுமே எம் ஊருக்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு நிலையான ஒரு வளர்ச்சியை இட்டும் என்ற ஒரு அறிவு தெளிவோடு கூடியிருக்கிற ஒரு இடமாக இந்த இடத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பல பேருக்கு பல குழப்பங்கள். இந்த நிகழ்வில வந்து நான் மனம் விட்டு பேசணும் என்று ஆசைப்படுறேன். மரண வீட்டில் சிரிக்காமலும் இருக்க மாட்டார்களாம், கல்யாண வீட்டில் அழாமலும் இருப்பதில்லை. இந்த ரெண்டும் நடக்கிறது தான். அதுபோல கல்யாண வீட்டினுடைய அழுகை ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்க வேண்டும். மரண வீட்டினுடைய சிரிப்பு என்பது சற்று யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது ஒரு கல்யாண வீடு என்று நான் பார்க்கின்றேன். இது ஒரு ஒற்றுமையை பறைசாற்றுகிற ஒரு இடம் என்பதை நான் நோக்குகிறேன். இந்த இணைவும் இந்த நிகழ்வும் இந்த பொத்துவில் பிரதேசத்தை சார்ந்த மக்கள் நாம் எப்படி பார்க்கிறோமோ, நம் அனைவருடைய பார்வைகளையும் தாண்டி இந்த பொத்துவிலுக்கு வெளியே இருக்கின்ற பல பேரும் இந்த இணைவையும் இந்த இடத்தையும் இந்த கூட்டத்தையும் வேறு விதமாக பார்க்கிறார்கள். இந்த ஊர் ஒன்றுபட்டு விட்டது. இந்த பொத்துவில் பிரதேசம் தனியான ஒரு அதிகாரத்தை பெறுவதற்கான சாத்தியத்தை உருவாக்கி நிற்கிறது என்பதை பார்க்கிறார்கள். இது கல்யாண வீடா இல்லை வேறு வகையான வீடு? இந்த நிகழ்வு ஒரு மங்களகரமான நிகழ்வா அமங்கலகரமான நிகழ்வா என்று நீங்கள் கேட்டால், இந்த நிகழ்வு ஒரு மங்களகரமான நிகழ்வு. இந்த நிகழ்வு நிச்சயம் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நாம் எல்லோரும் மனம் விட்டு நம் பழைய கசப்புகளை எல்லாம் மறந்து ஒன்றுபட வேண்டிய ஒரு நிகழ்வு. நீங்க இதை புரிஞ்சு கொள்ளும். ஆசைதான், தனித்து நின்று பயணிக்க வேண்டும் என்ற ஆசைதான், ஒரு கட்சியை தொடங்க வேண்டும் என்ற ஆசைதான், ஒரு தலைவன் ஆக வேண்டும் என்ற ஆசைதான். அவை எல்லாவற்றையும் சிந்திக்க தலைப்படுகிற போது ஒரு சமூகத்தின் பிரச்சினைகள், இந்த சமூகம் பற்றிய எதிர்காலம் பற்றிய பயம் எமக்கு உணர்த்தப்படுகிற போது, ஒரு சமூகத்திற்காக நாம் பயணப்பட வேண்டும் என்று நாம் தீர்மானிக்கிற போது, கண்களை திறந்து ஒரு கட்சி வேண்டும், ஒரு தனி கட்சி, ஒரு சிங்கள பெரும்பான்மை கட்சி, இவைகளுக்குள் நாம் புகுந்து இந்த உரிமையை வென்றெடுப்பதா, தனித்து நின்று ஒரு கட்சியை தொடங்கி இந்த உரிமைகளை வென்றெடுப்பதா என்றெல்லாம் தட்டி தடவி பார்க்கிற போது முஸ்லிம் சமூகத்திற்கான கட்சிகள் என்று சொல்லி இருக்கிற கட்சிகளுக்குள் ஒன்றில் புகுந்து நாம் இந்த அதிகாரத்தை வென்றெடுப்பதா என்றெல்லாம் யோசிக்கிற போது sri lanka muslim Congress என்கின்ற கட்சிக்குள் நாம் புக வேண்டும் என்பதான ஒரு முடிவை நான் எடுத்ததன் பின்னணியில் ஒரு நாள் இரு நாள் சிந்தனையும் திடீரென்று முளைத்த முடிவும் அது அல்ல. நீங்க அதை புரிஞ்சு கொள்ளுங்க எல்லாரும்.